Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சொரக்காய் தட்டைப்பயிறு வச்சு சாதம் செய்ய போகிறோம். சொரக்காய் தட்டைப்பயிறு இந்த பாருங்க, தட்டைப்பயிறு சொரக்காய் இதை வச்சு இந்த கொங்கு நாட்டில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. சொரக்காய் தட்டைப்பயிரை வச்சு அது ஒரு சாதம் செய்வாங்க. அந்த சாதம் செய்தால் அவ்வளோ ஒரு மணக்கும், சாப்பிடவும் மணக்கும், அவ்வளோ வாசனையும் வரும், ருசியாகவும் இருக்கும். அந்த வதக்கும் போதே அப்படி ஒரு வாசனை வரும். அதனால் அந்த சொரக்காயும் தட்டைப்பயிரையும் வச்சு இந்த சாதம் இன்றைக்கி செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சட்டியில் தான் செய்வாங்க. இப்போ அந்த கொங்கு நாட்டில் சட்டி இதை மாதிரி மண் சட்டியில் தான் செய்யுறது. நல்லெண்ணெய், இப்போ நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம். நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நம்ம சொரக்காயை வந்து நம்ம வந்து வேர்க்கடலை போட்டு செய்கிறோம், கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறோம். நம்ம எப்படி எந்த விதத்தில் வேணாலும் சொரக்காயை செய்து சாப்பிட்றோம். ஆனால் சொரக்காயும் தட்டைப்பயிறு வச்சு இந்த சாதம் செய்து சாப்பிட்டதே இல்லை நம்ம. இப்போ நம்ம அதை செய்து சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஜீரகம் போட்டுக்குவோம். இப்போ அதுக்கு மசாலாலாம் இந்த மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயத்தை எடுத்து இதை மாதிரி நசுக்கிடணும். அம்மியில் வச்சு தட்டிடணும். இல்லாட்டி இந்த இடிக்கிற உரல் வாங்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள், அதில் வச்சு இடிச்சிக்கணும். அதே மாதிரி இந்த மசாலா வந்து ஜீரகம், பூண்டு, கறிவேப்பிலை, அதுதான் அந்த மசாலா. இதுக்கு தேவையான மசாலா அதுதான். இப்போ நம்ம பெருங்காயம் போட்டுக்குவோம். இப்போ பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறோம், சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். பூண்டு பல் ஒரு 4 வாசனைக்காக. நம்ம பூண்டு இடித்து வச்சுருக்கிறோம், பூண்டு பல்லும் போடணும். இப்போ இந்த இடித்து வச்சுருக்கிற பாருங்க ஜீரகம், பூண்டு, கறிவேப்பிலை, இதை போட்டுக்கலாம். இப்போ முழு கறிவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ நம்ம தக்காளி சைஸாக ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கணும். அதை போட்டுக்கோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இப்போ அந்த சாதத்துக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ நம்ம இந்த சொரக்காயை போட்டுக்கலாம். சொரக்காய் எப்படி வேணாலும் செய்து சாப்பிட்லாங்க, அவ்வளவும் நீர் சத்து உடம்புக்கு. இந்த நாட்டு பதார்த்தம்லாம் சொரக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், எல்லா நாட்டு பதார்த்தம் இருக்குது இல்லையா, அந்த அந்த காய் வகையிலலாம் இதே மாதிரி கொங்கு நாட்டில் சொரக்கான்னு இல்லை, நாட்டு காயெல்லாம் கொங்கு நாட்டில் வந்து இதே மாதிரி தான் செய்து சாப்பிட்றாங்க.
இப்போ வறுத்து இந்த தட்டைப்பயிரை வறுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு ஒரு விசில், ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடணும். இப்போ நம்ம அதை போட்டுக்கலாம். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸு அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸ் வந்து ஒரு 200 பிடிக்கும். இந்த 200 கிளாஸால் ஒரு கிளாஸ் அரிசி. வா வா. இப்போ இது தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். 1க்கு 3. 1, 2, 3. இப்போது நம்ம இப்போ வீட்டுக்கு அரைக்கிறோம் இல்லையா, அந்த தூளையும் போட்டுக்கலாம். மசாலாவிலே வதக்கி இருக்கலாம், வதக்கலை. இப்போ ஜீரகத்தூளை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள். இப்போ கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி. பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இப்போ மிளகாத்தூளை கம்மியாகவே போட்டுக்கலாம்.
இப்போ அப்படியே தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம அந்த அரிசி அந்த அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதை எடுக்கலாம். எடுத்துகிட்டு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ சாதத்தை பாருங்கள். இப்போ தண்ணியும் சாதமும் அப்படியே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், இப்போ தீயை ரொம்ப ஸ்லோவாக வச்சிடணும். ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு இப்போ இந்த வாழை இலையை அது மேலே மூடிடணும். இப்படி தான் அவங்க செய்வாங்க கொங்கு நாட்டில், இப்படி தான் செய்வாங்க. இப்போ அந்த தட்டை இது மேலே மூடிட்டு இப்போ ஒரு வெயிட்டை போட்டுடணும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இருங்க. இப்போ நான் அதை கூட கொஞ்சம் நெய் ஊற்றணும். இலையை எடுத்துறேன். கொஞ்சம் நெய். இப்போ கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாதம். மறந்தே போயிடுச்சு. நம்ம நெய் அதையும் சும்மா கொஞ்சமாக, ரொம்ப தேவையில்லை. ஏன்னா சாதம் சாப்பிடும்போது இப்போ இந்த தட்டை வச்சு அது மேலே இப்போ நம்ம வெயிட்டை வச்சிடறோம். அவ்வளோதான். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம 15 நிமிஷம் ஆயிடுது. இப்போ எடுக்கலாம். இப்போ இந்த இலையை எடுத்துடலாம், வாழை இலையை. இப்போ சாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொல பொலன்னு இருக்குது பாருங்கள் சாதம். அந்த சொரக்காயும் தட்டைப்பயிரும் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மல்லி, இப்போ மல்லி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம்.
இப்போ தட்டைப்பயிர் சொரக்காய் சாதம் ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ இந்த சாதத்தை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது.